ஹலோ, நான் ஒரு பிஎல்ஓ பேசுகிறேன் சார். நான் பள்ளிக்கரணையில் இருக்கேன். இங்கே ஒரு டிஎம்கே வட்ட செயலாளர் வந்து எனக்கு கேவலமாக பேசுகிறாரு சார். ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? டீச்சர்ஸ்ன்ற மரியாதையே இல்லை, அவங்க வீட்டு வேலைக்காரி மாதிரி பேசுகிறாரு. இதுக்கு ஒரு முடிவு கட்டலன்னா நான் எழுதி வச்சு செத்து போயிடுவேன் சார். ஹலோ, நான் ஒரு பிஎல்ஓ பேசுகிறேன் சார். நான் பள்ளிக்கரணையில் இருக்கேன். இங்கே ஒரு டிஎம்கே வட்ட செயலாளர் வந்து எனக்கு கேவலமாக பேசுகிறாரு சார். ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? டீச்சர்ஸ்ன்ற மரியாதையே இல்லை, அவங்க வீட்டு வேலைக்காரி மாதிரி பேசுகிறாரு. இதுக்கு ஒரு முடிவு கட்டலன்னா நான் எழுதி வச்சு செத்து போயிடுவேன் சார். ஹலோ, நான் ஒரு பிஎல்ஓ பேசுகிறேன் சார். நான் பள்ளிக்கரணையில் இருக்கேன். இங்கே ஒரு டிஎம்கே வட்ட செயலாளர் வந்து எனக்கு கேவலமாக பேசுகிறாரு சார். ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? டீச்சர்ஸ்ன்ற மரியாதையே இல்லை, அவங்க வீட்டு வேலைக்காரி மாதிரி பேசுகிறாரு. இதுக்கு ஒரு முடிவு கட்டலன்னா நான் எழுதி வச்சு செத்து போயிடுவேன் சார். ஹலோ, நான் ஒரு பிஎல்ஓ பேசுகிறேன் சார். நான் பள்ளிக்கரணையில் இருக்கேன். இங்கே ஒரு டிஎம்கே வட்ட செயலாளர் வந்து எனக்கு கேவலமாக பேசுகிறாரு சார். ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? டீச்சர்ஸ்ன்ற மரியாதையே இல்லை, அவங்க வீட்டு வேலைக்காரி மாதிரி பேசுகிறாரு. இதுக்கு ஒரு முடிவு கட்டலன்னா நான் எழுதி வச்சு செத்து போயிடுவேன் சார்.